RCB கிட்ட தான் மண்ணை கவிட்டீங்க, ராஜஸ்தான் கிட்டையாவது வின் பண்ணுவீங்களா? இப்படி வந்து CSK ஃபேன்ஸ் கேட்குற மாதிரி தான் இன்னைக்கு ராஜஸ்தான் vs CSK match வந்து நடக்க போகுதுங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு CSK வின் பண்ணுறாங்க தோக்குறாங்க இதெல்லாம் ரெண்டாவது விஷயங்க. அவங்க ஃபஸ்ட்டு ஜெயிக்கணும்னா அவங்க டீமை வந்து சேஞ்ச் பண்ணியே ஆகணும். சும்மா இன்னும் கான்வே வந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதனால் இன்றைக்கி மேட்ச்சில் கான்வேவை களமிறக்கியே ஆகணும். ருத்ராஜ் காயக்கோடும் கான்வேவும் தான் ஓப்பனிங்கில் வந்து களமிறங்கணும். ஏன்னா 2023 IPLல வந்து CSK cup அடித்தாங்கன்னா இதுக்கு காரணமே CSKவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் தான். ஏன்னா அப்போ காயக்வாடு கான்வேவோட பார்ட்னர்ஷிப் அந்தளவுக்கு வெறித்தனமாக வந்திருக்கும். அதனால் திரும்ப அந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை கொண்டு வந்தே ஆகணுங்க. அதுக்கப்புறம் ஒன் டவுனாக ரச்சின் ரவீந்திரா வந்து களமிறக்கலாம். அதுக்கப்புறம் ராகுல் திரிபாதியை வந்து களமிறக்கலாம். ராகுல் திரிபாதியை ஆக்சுவலாக மிடில் ஆர்டரில் தான் களமிறக்கணும். அதை விட்டுட்டு அவரை போய் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக களமிறக்குறாங்க பார்த்தீங்களா, இதுவே பெரிய தப்பு. அவர் ப்ராப்பரான ஓப்பனிங் பேட்ஸ்மேனே கிடையாது. அதனால் ராகுல் திரிபாதி மிடில் ஆர்டரில் களமிறங்கினா தான் கரெக்டாக வந்துருக்கும். அதுக்கப்புறம் ராகுல் திரிபாதிக்கு அப்புறம் வந்து சிவம் துபே, அப்புறம் சாம்கரனுக்கு பதிலாக ஜாமி ஓவர்டனை வந்து உள்ளே கொண்டு வரலாங்க. ஏன்னா சாம்கரன் பவுலிங்லேயும் சரி பேட்டிங்லேயும் சரி அந்தளவுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குற மாதிரி தெரியல. அதனால் கண்டிப்பாக சாம்கரனை சேஞ்ச் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜடேஜாக்கு அப்புறம் தோனி களமிறங்கியே ஆகணுங்க. அதை விட்டுட்டு நான் பின்னாடி வந்து பேட்டிங் பண்ணுவேன்னு சொல்லி தோனி கடைசியில் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். ஜடேஜாக்கு அப்புறம் தோனி பேட்டிங் பண்ண வந்தால் தான் கரெக்டாக வந்துருக்கும். அதுக்கப்புறம் பவுலிங்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஸ்பின்னர்ஸ் டிபார்ட்மெண்ட் நல்லா இருக்குது. நூர் அகமது நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு. போன மேட்ச்சில் நம்ம மத்தீசா பத்திரனா வந்து போட்டிருந்தோம். அந்தளவுக்கு அவரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து சரியில்லை, நிறைய ஒய்டாக போட்டு தள்ளிட்டாரு. அதனால் பத்திரனாக்கு பதிலாக அன்சுல் கம்பேஜை வந்து உள்ளே கொண்டு வரலாங்க. அவரை உள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட டீம் வந்து பேலன்ஸ் ஆகி கரெக்டாக வந்து இருக்கும். அதனால் டீமில் இந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணால் CSKவோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு நமக்கு வந்து தோணுது. இருந்தாலும் CSK இன்றைக்கி மேட்ச்சில் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் இந்த CSK vs Rajasthan match கவுஹாத்தியில் நடக்கிறனால கொஞ்சம் வந்து CSKக்கு சாதகமாக வந்திருக்குங்க. ஏன்னா இந்த கவுஹாத்தி பிச்சு வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமாக தான் வந்திருக்க போகுது. ஏன்னா போன மேட்ச்லேயே ராஜஸ்தான் vs KKR மேட்ச்லேயே இந்த கவுஹாத்தி பிச்சில் ஸ்பின்னர்ஸ் சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஆல்ரெடி நம்ம CSKல நூர் அகமது வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு. அதே மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை இன்றைக்கும் கொடுத்து அசத்துனார்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக CSKனால வந்து சாதிக்க முடியும். CSK இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாவது நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 200 ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துடணுங்க. ஒருவேளை ராஜஸ்தான் ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா அவங்கள நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி ஒரு 180 ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிடணும். அதை விட்டுட்டு நம்ம RCB அடிக்க விட்ட மாதிரி அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். அதே சமயத்தில் நம்ம ராஜஸ்தானையும் குறைச்சி மதிப்பிட முடியாது. 2 மேட்ச் தோத்துட்டாங்களப்பா, அவங்கள ஈஸியாக தோக்கடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கவே முடியாதுங்க. ஏன்னா நிறைய தடவை ராஜஸ்தான் CSKக்கு தண்ணி காட்டியிருக்காங்க. அதனால் வந்து நம்ம CSK பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ராஜஸ்தான் கூட விளையாடும் போது ரொம்ப கவனமாக நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். ஆனால் இன்றைக்கி மேட்ச்சில் CSK என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து இந்த IPL சீசனில் CSK தேருவாங்களா இல்லையா அப்படின்றத வந்து சொல்லிடலாங்க. 2 மேட்ச்சில் கொடுத்த மாதிரி ஒரு போரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டமாக வந்து போயிடும். இன்றைக்கி ஒரு அதிரடியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாதான் CSKனால சாதிக்க முடியும். இன்றைக்கி CSK என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.